நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஒருவருடைய ஜாதகத்திலே கிரகங்கள் தரும் பலன் வினையா விதியா? அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. விதி போகிற வழியே மதி போகும். விதியின் பயனே பயன். விதியை மதியால் தடுக்க முடியுமா? விதியை வெல்லுவார் உண்டா? விளையாட்டாய் இருந்தது வினையாய் முடிந்தது. அப்படி விதி அப்படின்னு சொல்றது ரூல், நியூட்டனின் மூன்றாவது விதி அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு விதிக்கும் எதிர், ஒவ்வொரு வேகத்துக்கும் எதிர்வேகம் உண்டு அப்படின்னு சொல்லி தமிழ சொல்லலாம். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. விதி அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்விலே பிறப்பது விதி, முன்ஜன்ம கர்மா வினை அப்படின்னு கூட சொல்லலாம். பிறப்பது விதி, வளர்வது விதி, திருமணம் ஆவது என்பது விதி, வேலைக்கு செல்வது என்பது விதி, குழந்தை பிறக்கணும் என்பது விதி, அது ஆணா பெண்ணா என்பது விதி. இந்த வினை அப்படிங்கிறது அது நல்ல குழந்தையா மோசமான குழந்தையா, நல்ல மனைவியா கெட்ட மனைவியா, நல்ல வீடா கெட்ட வீடா அப்படிங்கிறது வினை அப்படின்னு சொல்றோம். ஒருத்தர் வேலைக்கு போறார், காவல்துறையிலே வேலைக்கு செல்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல வெயில நின்று வெந்து போறது பெரிய ஆபீசருக்கு டிரைவரா இருக்குது, பெரிய ஆபீசராகவே இருக்கிறது. இல்லை சம்பளம் வாங்கிட்டு சும்மா வீட்டில் படுத்து கிடக்கிற மாதிரி கூட வேலை சிலருக்கு வாய்ப்பு. அது எல்லாத்துக்கும் காரணம் வினை, கர்ம வினை. கர்ம வினைக்கு ஏற்ப அவர் நன்மை தீமைகளை அனுபவிப்பார். விதி வந்து எல்லாமே நடந்துரும். நடக்கணும் அப்படிங்கிறது விதி, ஒரு செயல் செய்யணும் அப்படிங்கிறது விதி. அந்த செயல் சிறப்பாக இருக்கிறதா இல்லை கெட்டதாக இருக்கிறதா, இல்லை கேடு கெட்டதாக இருக்கிறதா, இல்லை மிகச் சிறப்பாக இருக்கிறதா சிறப்பாக இருக்கிறதா அப்படிங்கிறது வினையை முடிவு செய்யும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நன்மையை பண்ணு அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அடுத்த பிறவியில கொஞ்சம் நல்லா வாழலாமே அப்படிங்கிற ஃபியூச்சரிட்டிக்கல் திங்கிங்ல கூட இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நன்மை செய்யலாம். அதுக்காக தனக்கு முன்னால தானம் தர்மம் பண்ண தேவையில்லை. தனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேரை வாழ வைக்கலாம், ஒரு நாலு பேருக்கு நன்மை செய்யலாம், நன்மை செய்ய முயற்சியாவது பண்ணலாம் அப்படிங்கிற. முன்வினை தீவினைக்கு ஏற்பதான் அடுத்த பிறவி அமைகிறது அப்படின்னு சொல்றோம். அதான் ஒரு குருநாதர் அடுத்த பிறவில நன்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து வந்தால் அடுத்த பிறவி இனிப்பாக இருக்கலாம், இல்லை கசப்பில்லாமல் கூட இருக்கலாம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நல்லது செய்கிறவனுக்கு நல்லது விளையும், நல்லது செய்கிறவனுக்கு நல்ல குழந்தைகள் விளையும். இவன் புண்ணியம் பண்ணியிருக்கான் ஐயா, சிலர் சொல்லுவாங்க இவர் புண்ணியம் பண்ணியிருக்காரு அதனால இவருடைய சந்ததி பரவாயில்ல. சிலவன் கோடிக்கணக்கான பணம் வச்சிருப்பான், ஆனால் அவன் வீட்டில் யாரும் பொண்ணு எடுக்க மாட்டாங்க, காசே இல்லாமல் இருப்பான். அவன் வீட்டில் போய் பொண்ணு எடுப்பான், அவன் வீட்டில் பொண்ணு கொடுப்பான். காரணம், அவன் மக்களுக்கு நல்வினை மட்டும் செய்யக்கூடியவன். நல்வினை பண்றவன் வாழ்க்கையில பணங்காசுல முன்னுக்கு வர முடியலைனாலும் வாழ்விலே முன்னுக்கு வரலாம் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம வந்து வரதட்சணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கிறது, அது ஒரு வகையான ஏமாற்றுதல். இல்லை ரெண்டு மூணு திருமணம் பண்ணவங்க எனக்கு திருமணமே ஆகலைன்னு சொல்லி பண்ணுறது, அது ஒரு வகையான ஏமாற்றுதல். இந்த மாதிரி எந்த ஏமாத்தமாக இருந்தாலும் திருமண விஷயத்தில் அவங்க ஏமாற்றி பண்ணுறாங்க. ஒருத்தர் ஏமாந்தும் போயிடுறாங்க, அதில் ஏமாந்தும் போ- அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது இது வந்து வினையா விதியா? நன்றிங்கய்யா.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. சாமிநாதன் ஐயா வணக்கம். இந்த திருமண பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, கரெக்டு தான். விதி எப்பவுமே ரெண்டு ஆப்ஷனும் கொடுக்கும். சரியான ஒரு ஆப்ஷனை உங்களுக்கு கொடுக்கும் எப்பவுமே, தவறான ஆப்ஷனையும் கொடுக்கும். விதி வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருந்தால் சரியான ஆப்ஷனே எல்லாமே அமைஞ்சிரும். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும்போது மோசமானதையும் கண்ணில் காமிக்கும், நல்லதையும் காமிக்கும். இப்போ நீங்கள் மோசமானதை தேர்ந்தெடுக்கிறது அது நல்லது அப்படின்னு நினச்சி தேர்ந்தெடுப்போம். இது திருமணங்களில் எப்பவுமே பெர்ஃபெக்டாக பொறுத்துனாலும் சில உறவு சிக்கல்கள்லாம் இருக்குது. அதாவது அது அப்பார்ட் ஃப்ரம் ஜாதகம், சுய முடிவெடுக்காதது, சந்தர்ப்பங்களில் வந்து மன்னிப்பு கேட்காதது, பேராசை, அதிக செலவு, இந்த திருமணங்கள் வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஜாதகம், திருமணத்தில் நம்ம அதில் பொருத்தம் பார்க்குறோம், அது மேட்சிங்காக இருந்தால் ஓகே பண்ணுறோம். இப்போ சமீபமாக ஒரு மூணு நட்சத்திரம் பொண்ணு, பையனுக்கு pooram, எட்டு பொருத்தம் இருக்குது, ஏழு எட்டு பொருத்தம் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டில் வாசித்தது ஒரு ஆறு மாதம் கூட இருக்காதாட்டு இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா ஈகோ ப்ராப்ளம் தான். அந்த பையன் வந்து ஒரே பையன், இந்த பொண்ணு வீட்டில் ஆண் ஒன்று பெண் ஒன்று, வசதியாக தான் இருக்கிறான். பொண்ணு வீட்லேயும் கொஞ்சம் நல்ல வசதி தான். இந்த பையனை தனி குடித்தனத்துக்கு கூப்பிடுது பொண்ணு. இந்த பையன் தனி குடித்தனம் ஒன்று வரமாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டான்னா பிரச்சனை முடிஞ்சுது. இல்லை தனி குடித்தனம் வர்றோம்னு தனி குடித்தனம் போயிடணும். ரெண்டுக்கும் இல்லாமல் இவன் வீடு பார்க்கறதுன்னு போகிறது தனி குடித்தனத்துக்கு, வீடு பார்க்கறது, அப்புறம் அந்த வீட்டுக்கு குடி போகிறது இல்லை, குடி போகிறதில்ல, அட்வான்ஸும் கொடுக்கறதில்ல, சும்மா அப்படி நடிக்கிறது. இந்த நழுவுறது நடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சில முடிவுகள் நான் வரமாட்டேன் அப்படின்னு தெளிவாக எடுத்துட்டான்னா தெளிவாக பொண்ணு டைவர்ஸ் ஆகி போகும். இல்லைன்னா பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கும், ஏதோ ஒன்று நடக்கும். இல்லை நான் வந்துடுறோம்னு ஒன்று வந்துடணும். ரெண்டும் கெட்டானா இந்த உலக மக்கள்லாம் இருக்கிறதுனால தான் பெரிய பிரச்சனை. நம்ம குழுவிலே பாருங்க, ஒரு கேள்வி கேட்டால் ரெண்டும் கெட்டானா தான் பதில் சொல்லுவாங்க நிறைய பேர். அதை வந்து உண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இருக்கலாம், ஆனால் இல்லாமல் இருக்கலாம், இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும், இல்லைன்னா பரவாயில்லை, இப்படியே தான் உலக மக்களே இருக்காங்க. திருமணங்களில் வந்து இப்போ தன் தனிப்பட்ட முடிவுக்கே அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது திருமணங்கிறது தாய் தந்தை பையன் பொண்ணு வீட்டில் ஒரு மூணு பேர், ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து எடுக்க முடிவுகளில் நிறைய சொதப்பல்கள் வருகிறது. அதில் பொண்ணோ பையனோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா அந்த திருமண விஷயங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் கரெக்டாக இருக்கும். பொண்ணுக்கு அப்பா நான் வசதியை பார்க்குறாரு, பொண்ணுக்கு அம்மா பொண்ணுக்கு அம்மா ந நகை இந்த வசதி வாய்ப்புகளை பார்க்குறாங்க. பொண்ணுக்கு பொண்ணு வந்து அழகை பார்க்குது, பொண்ணுக்கு அண்ணன் குணத்தை பார்க்குறா. இப்படி ஒரே பொருளில் அனைத்தும் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் ஒரு பொண்ணு சொல்லுது, ஆறு ஏக்கர் இருக்குதாம்மா உங்களுக்கு, பையனுக்கும் ஆறு ஏக்கர் வேணுமா, ஒரே பையனாக தான் இருக்கணுமா. ஆறு ஏக்கர் சொத்து இருக்கிறது ஓகே, நீ ஒரே பொண்ணு, அந்த வீட்டில் ரெண்டு பையன் இருந்தால் ஆறு ஏக்கர் டிவைட் ஆயிருமா, மூணு மூணு ஏக்கர் ஆயிருமா. ஆறு ஏக்கருக்கு மேலே இருந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்குது. அப்போ என்ன ஆகும், ஏதோ ஒரு காட்டு வேற ஒருத்தர் இடத்த தான் இடம்னு காமிச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்றவன் உள்ள வர்றான். நீ நியாயமான விஷயங்கள்ல இருக்கும்போது நியாயமா எல்லாம் நடக்கும். நீ அநியாயமா ஆசைப்படும் போது, அநியாயமா திங்க் பண்ணும்போது உன் வாழ்விலே அநியாயங்களே நடக்கும். முதல்ல மனிதர்கள் நேர்மையா இருக்க பழகணும். உண்மை, நேர்மை, அதை வந்து நம்ம பேப்பர்ல எழுதி வைக்கலாம். ஆனால் நான் பேசுகிறவெல்லாம் நான் உண்மையாக இருக்கேன், நான் நேர்மையாக இருக்கேன்னு தான் பேசுகிறான். அவன் உண்மையிலேயே வாழ்க்கையில் அப்படி பேசுகிற எவனுமே உண்மையே கிடையாது. எல்லாவனுமே இங்கே ஃப்ராடு தான். அப்போ அவன் வினை விதைத்தான். இந்த வினை விதைத்த ஃப்ராடு வினையைத்தான் அறுக்க வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம்.